உழுவார் உலகத்தார்க்கு ஆணி ஆக்தாடுறது எழுவார் எல்லாம் பொறுத்து அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருப்பாரு. இந்தியாவில December 23 farmers day, அதாவது என்ன விவசாய தினமா கொண்டாடுறோம். எதுக்காக December 23 select பண்ணாங்க அப்படின்னு பார்க்கும்போது, இந்தியாவோட ஃபார்மர் பிரைம் மினிஸ்டர், முன்னாள் பாரத பிரதமரான சௌத்ரி சரண் சிங் அவர்களோட பர்த்டே தான் நம்ம வந்து December 23 farmers டேவா செலிப்ரேட் பண்றோம். ஸோ சரண் சிங் என்ன பண்ணாருன்னா விவசாயத்துக்கு நிறைய பண்ணியிருப்பாரு. அதுல முக்கியமானது ஜமீன்தாரி ஆக்டும் கோஆபரேட்டிவ் ஃபார்மிங்கும். ஜமீன்தாரி ஆக்ட்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒரு இன்டர்மீடியேட்டர், ஒரு புரோக்கர் மாதிரி இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அதாவது என்னதான் விவசாயம் வந்து போயினாக்கா கரும்பு விளை வைக்கிறது, நெல் விளை வச்சாலுமே அதை மார்க்கெட்ல இருந்து விற்கிறதுக்கு ஒரு புரோக்கர் மாதிரி வச்சிருப்பாங்க, இன்டர்மீடியேட்டர் மாதிரி. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அது வித்ததுக்கான கமிஷனா வந்து எடுத்துப்பாங்க. ஸோ பிரிட்டிஷ் காலத்துல இருந்து வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. இதனால விவசாயிகள் வந்து ஒரு உரிய பணம் வந்து கிடைக்காம இருந்தது. ஸோ இது பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அபாலிஷன் ஆஃப் ஜமீன்தாரி ஆக்ட் அப்படின்னு அந்த ஆக்டை கொண்டு வந்திருப்பாரு. இன்னொன்னு கோஆபரேட்டிவ் ஃபார்மிங்ஸ், அதாவது கிராமத்துக்குள்ளே ஒரு கூட்டுறவு சங்க விவசாய சங்கம் மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்குள்ளே ஒரு விலையெல்லாம் பேசிட்டு அவங்க மூலியமா வந்து போயினாக்கா மார்க்கெட்டுக்கு கொண்டு போவாங்க. இதனால நிறைய விவசாயிகள் வந்து போயினாக்கா பலன் அடைஞ்சாங்க. இப்ப இருக்க ஜென்ரேஷன்ல வந்து வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் எல்லாத்துலயும் அக்ரிகல்ச்சர் தான் இந்தியாவோட பேக் போன் அப்படின்னு பேசிட்டு இருப்போம். ஓகேங்களா? ஸோ இதுல வந்து என்ன ஆகுது அப்படின்னா, 1940ஸ்ல இந்தியாவோட அயன்மேன் ஆஃப் இந்தியா, இரும்பு மனிதர் அப்படின்னு சொல்லப்படுற வல்லபாய் பட்டேல் அவர்கள்ட்ட ஒரு ரிப்போர்ட்டர் வந்து கேள்வி கேட்டாங்க. என்ன அப்படின்னா, இந்தியாவோட கல்ச்சர் என்ன அப்படின்னு கேட்கும் போது அதுக்கு பட்டேல் அவர்கள் சொன்ன பதில் வந்து ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது. என்ன அப்படின்னா, அவர் கல்ச்சர் is agriculture அப்படின்னு சொன்னாரு. ஸோ இந்தியாவோட விவசாயத்தை வந்து போயினாக்கா அவ்வளவு பெருமையா வந்து போயினாக்கா அவர் சொல்லியிருப்பாரு. இந்த மாதிரி ஒரு பேக் போனா இருக்கிற அக்ரிகல்ச்சர் இப்ப இந்தியாவில வந்து போயினாக்கா ஒரு சைட் போனா கூட இல்ல அப்படின்னு சொல்லலாம்.
காலநிலை மாற்றம் காரணமாக மழை எப்போது வரும் என தெரியவில்லை. சில நேரம் வெள்ளம், சில நேரம் வறட்சி. தரையடி நீரும் ஆழத்தில் மறைந்து போகிறது. சிறு நிலத்துக்காரர்கள் தான் இதை சகிக்க வேண்டிய நிலை. அரசு உதவி வருகிறதே, ஆனால் போதுமா? இது இயற்கையோடு நடக்கும் போராட்டம். சட்டப்பூர்வ MSP, காலநிலை மாற்றத்துக்கு ஏற்ப பொருந்தும் பயிர்கள் மற்றும் டிஜிட்டல் கருவிகள் இவை அனைத்தும் விவசாயிகளின் வாழ்க்கையை மாற்றும் திறன் கொண்டவை. 35,000 கோடி ரூபாய் மதிப்புள்ள அரசு திட்டங்கள் உதவிக்கு தயாராக உள்ளன. பெண்கள் வழிநடத்தும் கூட்டுறவுகள் புதிய பாதையை உருவாக்குகின்றன. விவசாயிகள் தான் நம்மை உணவளிக்கிறவர்கள். இப்போது நாம் அவர்களை ஆதரிக்க வேண்டிய நேரம். சாலைகளில் விவசாயிகள் எதிர்த்து நிற்கிறார்கள். ஷம்பு எல்லையில் நடைபெறும் போராட்டம் 2020 விவசாய இயக்கத்தின் அதே சத்தத்தை மீண்டும் எழுப்புகிறது. அவர்கள் சட்டபூர்வமான MSP உத்தரவாதமும் நியாயமான விலையும் கேட்கிறார்கள். 18 ஃபார்மர்ஸ் புரொட்டஸ்ட் என்ற ஹேஷ்டேக் லட்சக்கணக்கான பார்வைகளை பெறுகிறது. விவசாயிகள் நெடுஞ்சாலைகளை மறிக்கிறார்கள். தங்களை ஏமாற்றாத கொள்கைகளை வேண்டி அழுகிறார்கள். அவர்களின் குரல் பலமாக இருக்கிறது. ஆனால் நாம் கேட்கிறோமா? அன்றாட போராட்டங்கள் நிறைய. குறைந்த சந்தை விலை, அதிக உர செலவு, மற்றும் வெளிநாட்டு இறக்குமதிகள் எல்லாம் சேர்ந்து உள்ளூர் விளைபொருட்களை தள்ளிவிடுகின்றன. மேலுமாக நெற்பயிர் எரிப்பால் ஏற்படும் ஆரோக்கிய ஆபத்துகள். இது ஒரு முடிவில்லா துயரச் சுழற்சி. ஆனால் சில விவசாயிகள் உயிருடன் போராடி இயற்கை விவசாய முறைகளை பயன்படுத்தி புதிய நம்பிக்கை உருவாக்குகிறார்கள்.